எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel friends. நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே வந்து ஒரு டவுட்ஃபுல்லான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து கிளியர் பண்ண போகிறோம். ஸோ என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேம்ப் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து நடக்கும். ஸோ அதில் வந்து நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணாதவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஸோ சொல்லியிருந்தோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் அன்றைக்கி வந்து கேம்ப் நடக்கலை. ஆனால் தமிழக அரசு சொன்னது வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து ஒன்பதாயிரம் இடங்களில் வந்து கேம்ப் நடக்கும்னு சொன்னாங்க. ஆனால் அந்த மாதிரி கேம்ப் நடக்கவே இல்லை. ஸோ பொதுமக்கள் வந்து ரொம்பவே வந்து ஒரு ஒரு அலைச்சலுக்கு உள்ளாயிட்டாங்க. ஏன்னா கேம்ப் வேறு எங்கே நடக்கணும்னு தெரியல அப்படின்ற ஒரு பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடைகள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் போனாங்க. விஓ ஆஃபீஸ் விஏஓ ஆஃபீஸ்க்கு வந்து நிறைய பேர் போனாங்க. ஸோ அங்கே இங்கே அவங்களுக்கு தெரிஞ்ச இடத்துலலாம் போயிட்டு தாலுக்கா ஆஃபீஸ் போனாங்க. ஸோ இந்த மாதிரி சில இடங்கள்லாம் அங்கே இங்கேயும் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க அலைஞ்சு திரிஞ்சாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து ஒர்க் பண்ணோம் இல்லையா? ஸோ அவங்கக்கிட்ட எல்லாருமே வந்து கே ஃபோ கால் பண்ணி கேட்டாங்க, இந்த மாதிரி கேம்ப் நடக்குதா அப்படின்ற மாதிரி. ஸோ வந்து எங்கேயும் நடக்காததால் வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களுக்கு வந்து ஒரு அதிருப்தி தான் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இது ஏன் வந்து நடக்கலைன்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் வந்து அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் பெண்டிங் இருக்குது அப்படின்றதால வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராசஸ் வந்து நடக்கலை. ஸோ இப்போ இனிமேலாச்சும் எப்போ தான் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மீண்டும் தமிழக அரசு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு வாரமும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் போல். இது என்றைக்கு நடக்குதோ அன்றைக்கி தான் நமக்கு கன்ஃபார்மாக தெரியும். ஏன்னா இது ரொம்ப நாளாக வந்து டிலே ஆகிட்டே தான் வந்துட்டுருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, சரி இப்போ ஓகே, நம்ம வந்து யார் யார் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணி வச்சுருந்தோம். சரியான தகவல் வந்து கொடுத்திருந்தோம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சில கள ஆய்வுகளால் வந்து பார்த்திங்கன்னா நிராகரிக்கப்பட்டுட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து மீண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பரிசீலனை செய்து வந்து இந்த முறை ஒரு புதிய பயனாளியாக வந்து அவங்களே வந்து சேர்க்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக வந்து ரேஷன் கார்டு வாங்கியிருக்கிறவங்க எல்லாமே வந்து இந்த இப்போ வந்து அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா பென்ஷன் வாங்குறவங்களுக்கு வந்து, அதாவது ஒய்ஏபி வாங்குறவங்களுக்கு வந்து காசு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது வந்து இனிமேல் அப்படியே தான் இருக்குது, அதில் எந்த வித தளர்வுகளும் இல்லை. ஆனால் இன்னொரு பே நிறைய பேருக்கு வந்து டவுட்டும் இருக்குது. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கவர்மெண்ட் வீடு கட்டி தராங்க இல்லையா? இப்போ கலைஞரின் கனவு இல்லம், பசுமை வீடு, இந்த மாதிரிலாம் கட்டி தராங்க இல்லையா? இவங்க அப்ளை பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ இது வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு வந்து எந்தவித ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாமல் இந்த ஒரு விஷயத்துக்காக கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து கவர்மெண்ட் வீடு கட்டித்தரதுன்றது வந்து கவர்மெண்ட் ஸ்கீமில் வருது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு வந்து எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஸோ அவங்க வந்து தாராளமாக வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு வந்து இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஃபோர் வீலர் வச்சுருக்கவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து பொருந்தாது அப்படின்ற தகவலையும் வந்து சொல்லிட்டு வராங்க. ஸோ வந்து இந்த கேம்ப் வந்து ஆவலாக பொதுமக்கள் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு வராங்க. ஏன்னா வந்து போன முறை புதுசாக ரேஷன் கார்டு வாங்கி அப்ளை பண்ணவங்களுக்கும் வந்து நிராகரிக்கப்பட்டுட்டாங்க. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காகவே அவங்க வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து அவங்களது வந்து ஸ்கிப் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் முடிஞ்ச அளவு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை கொடுக்க தான் வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஸோ நம்மளுக்கு எல்லாமே எலிஜிபிள் இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அப்போது வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து நம்ம எங்கே தாங்க அப்ளை பண்ணோம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அடுத்த வீடியோவில் நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கே அப்ளை பண்ணணும், எங்கே தான் வந்து கேம்ப் நடக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸை வந்து நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ நம்மளுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.